அப்படியே criminal side, flip side of it is ransomware as a service. ரேன்சம்வேரை வந்து சர்வீஸாக இன்டர்நெட் பேஸ்டு, இன்டர்நெட்டில் கிடைக்கக்கூடிய அந்த டூல்ஸாக அந்த சர்வீஸை கொடுக்கக்கூடிய குரூப் தான் இந்த டிராகன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது. இந்த Dragon Force from US, Scattered Spiders இது கூட சேர்ந்துருக்கிறது ஒரு பெரிய ஒரு டெட்லி காம்பினேஷனாக இன்றைக்கி தெரியுது. இப்போ இவங்க என்ன பேசிக்கலி பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கெல்லாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய Social Engineering தான் அவங்களுடைய மெயின் டூல். Social Engineering அப்படின்னா it's a psychologically manipulative technique. நம்மகிட்ட, அதாவது நம்முடைய உளவியல் ரீதியாக நம்மகிட்ட பேசி நல்ல ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி அவங்க மேலே நம்பிக்கையை கொண்டு வந்து அதுக்கப்புறமா நம்முடைய க்ரெடென்ஷியல்ஸ், நம்முடைய personal information, phone number, Aadhaar card, PAN card number, address, இது எல்லாமே வந்து வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு அதை வச்சு சிம் ஸ்வாப்பிங் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. இதை பேஸ் பண்ணி நிறைய சைபர் கிரைம்ஸ் நடந்தது. சிம் ஸ்வாப்பிங் அப்படின்னா இந்த பர்சனல் டீட்டெயில்ஸை வச்சு சிம் கார்டு யாரோட பேரில் இருக்கிறதோ அவர் அப்ரோச் பண்ணுற மாதிரி அந்த செல்ஃபோன் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி என்னோடய சிம் கார்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி, இல்லை டேமேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்லியோ வேறு ஏதாவது காரணத்தை சொல்லி அந்த நம்பரை இந்த கிரிமினல்ஸ் வந்து அவங்களுக்கு போர்ட்டிங் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ் பேஸ்டு ஓடிபியாக இருந்தாலும் சரி, இந்த ஆத்தென்டிகேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, அதை அந்த நம்பருக்கு வாங்கி அதை வச்சு இவங்க ஃபர்தர் ஆப்ரேஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த Social Engineering மூலமாக இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்து சிம் ஸ்வாப்பிங் மூலமாகவும், இன்னும் ஒரு முக்கியமான கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட்டட் டெக்னிக் இருக்குது, man in the middle attack அப்படின்னு சொல்லி. அதாவது நம்ம வந்து இன்டர்நெட்டில் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனோ இல்லை ஒரு சர்வீஸோ அவைல் பண்ணணும்னா நம்ம வந்து நம்முடைய லாகின் க்ரெடென்ஷியல்ஸ் கொடுக்குறோம், யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து என்ட்ரு ஆன உடனே கம்ப்யூட்டரில் இன்டர்நெட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம சிஸ்டத்துலேருந்து it approaches தி அந்த இன்ஃபர்மேஷன் எங்கே இருக்குதோ அது நம்ம யூஆர்எல்ல டைப் பண்ணியிருப்போம் இல்லையா, அது கனெக்ட் ஆகி ஐபி அட்ரஸ் மூலமாக கனெக்ட் ஆகுது அந்த சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கு. அந்த சர்வீஸ் ப்ரொவைடரும் நம்ம சிஸ்டமும் வந்து நம்முடைய ரெஜிஸ்டர்டு டூலும், அதாவது இமெயிலாக இருந்தாலும் சரி ஃபோன் நம்பராக இருந்தாலும் கனெக்ட் ஆகும்போது, சிஸ்டம் டு சிஸ்டம் கனெக்ட் ஆகும்போது இடையில மிடில் மேனாக இந்த man in the middle attack அப்படிங்கக்கூடிய இந்த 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 குரூப்பு, இந்த கிரிமினல் கேங்கு உள்ள சாஃப்ட்வேரில் என்டர் ஆகுறாங்க, இந்த நெட்ஒர்க்கில் என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆகி நிறைய சர்வீசஸில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம login and user name password கொடுத்து உடனே அந்த செஷன் எவ்வளோ நேரம் அந்த சர்வீஸை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த செஷனுக்கு வந்து ஒரு ஆத்தென்டிகேஷன் கோட், ஆத்தென்டிகேஷன் டோக்கன் சிஸ்டத்திலே நெட்ஒர்க்கிலே க்ரியேட் ஆகி அந்த செஷன் முடிகிறது வரைக்கும் அந்த authentication token, it may be one time password, ஓடிபியாக இருக்கலாம், இல்லை சிஸ்டம் ஜென்ரேட்டட் கோடாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வச்சு அந்த செஷன் முடிகிற வரைக்கும் நமக்கு சர்வீசஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா எவ்ரி டைம் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு அந்த செஷனில் ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் நம்ம அதர்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஒரு ஃபெசிலிட்டேஷன் சிஸ்டம் இருக்குது. இப்போ இந்த இதை வந்து இந்த கிரிமினல் கேங் இந்த மேன் இன் the middle அட்டாக்கில் கேப்சர் பண்ணிடுறாங்க. இந்த ஆத்தென்டிகேஷன் டோக்கனை கேப்சர் பண்ணிடுறாங்க.